Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அபி கிட்ட போயிட்டு இப்போ நம்ம நல்ல பேர் எடுக்கணுமே, என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு முரளி யோசிச்சுட்டு நேரா அபி கிட்ட போறாங்க. அபி கிட்ட போயிட்டு, அபி உங்களை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் அபி, ஆனா ராகவ் வந்து இப்படி எல்லாம் நடந்துக்கவே கூடாது. ஒரு பொண்டாட்டி மேல அவரே நம்பிக்கை வைக்கலன்னா எப்படி நல்லா சொல்லி ராகவ வந்து ரொம்பவே வெறுப்பேத்துற மாதிரி பேசுறாங்க. இதை கேட்டதும் ராகவுக்கு வந்து ரொம்பவே வந்து பயங்கர டென்ஷன் ஆகுது. உடனே அபி வந்து வேற லெவலில் ரிப்ளை கொடுக்குறாங்க. இங்க பாருங்க, இது எனக்கும் என்னுடைய புருஷனுக்கும் இருக்கிற விஷயம். இதுல மூணாவது மனுஷங்களா வந்து நீங்க தலையிட வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன பண்ணணும் ஏது பண்ணணும், என் புருஷன் கூட சேர்ந்து எப்படியெல்லாம் வாழணுன்றது அது என்னுடைய விருப்பம். என் விருப்பத்தை நான் எப்படி நிறைவேற்றிக்கணுன்றது எனக்கு நல்லா தெரியும். உங்க வேலை என்னவோ உங்க வேலையை பார்த்துட்டு நீங்க கிளம்பி போங்க. சும்மா தேவையில்லாமலாம் வந்து எங்களை வெறுப்பேத்தி எங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு நீங்க நினைக்கிறது எப்பவுமே எப்பவுமே நடக்காது. நான் எப்பவுமே இப்படிதான் இப்படிதான் இருப்பேன். என் புருஷன் என்னை திட்டினாலும் உடனே அவர் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்பாரு. அதே மாதிரி அவரை நான் திட்டினா அவர் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங்கா தான் இருக்கும். எங்களுடைய அன்பை பிரிக்கணும்னு நீங்க நினைக்காதீங்க, அது ஒருபோதும் நடக்காதுன்னு சொல்லிட்டு வேற லெவல்ல வந்து மாசா பேசுறாங்க நம்மளுடைய அபி. இதை கேட்டதுமே முரளி வந்து அப்படின்னா இப்படிப்பட்ட பிளான் எல்லாம் போடக்கூடாது, வேற லெவல்ல ஏதாவது பிளான் போடணும்னு சொல்லிட்டு முரளி முடிவு எடுக்கிறாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.